தொலைபேசி வருவதற்கு முன்பு நெடுந்தூரங்களுக்கு இடையேயான தகவல் தொடர்பு மிகவும் மெதுவாகவே இருந்தது. மக்கள் எழுதிய கடிதங்கள் சென்றடைவதற்கு நாட்களோ அல்லது வாரங்களோ கூட ஆனது. செய்திகள் தாமதமாகின. உடனடியாக பேசுவதற்கு எளிதான வழியும் இருக்கவில்லை. 1800ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் மின் சமிக்ஞைகளை பயன்படுத்தி எளிய செய்திகளை அனுப்ப தந்தி முறை உதவியது. ஆனால் அதற்கு பயிற்சி பெற்ற ஒரு இயக்குபவர் தேவைப்பட்டார். மேலும் அது குறியீடுகள் மூலம் மட்டுமே இயங்கியது. அதில் குரலை கேட்க முடியாது. எனவே உணர்ச்சிகளுக்கும் இடமில்லை. புள்ளிகளும் கோடுகளும் மட்டுமே இருந்தன. பிறகு ஒரு மாபெரும் திருப்புமுனை ஏற்பட்டது. 1876இல் அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் தொலைபேசியை கண்டுபிடித்தார். அது மனித குரலை கம்பிகள் வழியாக அனுப்பக்கூடிய ஒரு கருவியாகும். வெகு தொலைவில் இருந்தாலும் மக்கள் ஒருவருக்கொருவர் உடனடியாக பேச அது வழிவகுத்தது. தொலைபேசியில் அவர் பேசிய முதல் வார்த்தைகள், "மிஸ்டர் வாட்சன், இங்கே வாருங்கள், நான் உங்களை பார்க்க வேண்டும்." அந்த சிறிய வாக்கியம் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை உருவாக்கியது. விரைவிலேயே நகரங்கள் மற்றும் நாடுகள் முழுவதும் தொலைபேசி கம்பிகள் அமைக்கப்பட்டன. வீடுகள், அலுவலகங்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் அவற்றை பயன்படுத்தத் தொடங்கின. முதன்முறையாக மக்கள் ஒருவருக்கொருவர் குரலை நேரடியாக கேட்டு தொலைவிலிருந்தும் உணர்வுபூர்வமாக இணைய முடிந்தது. ஆண்டுகள் செல்ல செல்ல தொலைபேசிகள் சிறியதாகவும் வேகமானதாகவும் குறைந்த விலை கொண்டதாகவும் மாறின. ரோட்டரி டயல் முதல் புஷ் பட்டன்ஸ் வரை, தரைவழி இணைப்புகள் முதல் கம்பியில்லா தொலைபேசிகள் வரை தொழில்நுட்பம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருந்தது. இன்றைய ஸ்மார்ட் போன்கள், வீடியோ அழைப்புகள் மற்றும் உடனடி உலகளாவிய தகவல் பரிமாற்றத்திற்கு கிரஹாம் பெல் உருவாக்கிய தொலைபேசியே வழிவகுத்தது.